அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் எதற்காக நம்ம நோன்பு எடுக்கிறோம், அதனுடைய பயன்கள் என்ன, அந்த விரதத்துடைய கதைகள். இந்த விரதமானது சாக்ஷாத் தெய்வமே நமக்கு சொன்ன ஒரு விரதம். அப்படிப்பட்ட விரதத்தோட மகிமைகள் பற்றின சிறப்பான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஆடி மாதத்தில் பெண்களால் இருக்கப்படுகின்ற மிக முக்கியமான விரதம் எதுன்னு கேட்டிங்கன்னா வரலட்சுமி விரதம். இது சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கும் வீட்டில் சுபிக்ஷங்கள் ஐஸ்வர்யங்கள் இதெல்லாம் பெருகவும் மகாலட்சுமியோட அருள் கிடைக்கிறதுக்கு நம்ம இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறது உண்டு. அதே சமயத்தில் கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் ஒரு மஞ்சள் நூலை நோன்பு கயிறாக கையிலையும் கழுத்துலையும் கட்டிக்கிட்டு விரதங்கள் இருப்பாங்க. இதனால் கல்யாணம் ஆகாதவங்க இது மாதிரி விரதங்கள் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கையானது நல்லபடியாக சிறப்பாக இருக்குங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த விரதத்தை நம்முடைய மகாலட்சுமியோட அருளை பெறக்கூடிய இந்த விரதமானது யாராக இருந்தாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த நாளில் மகாலட்சுமியோட எந்த வடிவத்தையும் நீங்கள் வழிபடலாம். அம்பிகைக்கான அந்த மந்திரங்களாக இருக்கட்டும், போற்றிகளாக இருக்கட்டும், இல்லை பாடல்கள் இதெல்லாம் நம்ம பாடி பூஜை செஞ்சு அன்றைக்கி நம்ம வழிபடணும். எப்பயுமே இந்த ஒரு விரதம் எப்படி வந்தது, எந்த முறையில் எந்த வழக்கம் வந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்கும். இந்த மகாலட்சுமி விரதமானது எப்படி வந்தது, இதனுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னு ஆன்மீக ரீதியான ஒரு கருத்து தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆண்டுதோறுமே மகாலட்சுமிக்கு இருக்கக்கூடிய பலவிதமான விரதங்கள் இருக்குது. அதில் நம்ம முக்கியமான ஒரு விரதம் எதுன்னு கேட்டிங்கன்னா வரலட்சுமி விரதம் தான். பொதுவாக அந்த வரலட்சுமி விரதமானது ஆடி மாதத்தில் தான் வரும். ஆனால் ஒரு சில வருஷத்தில் நமக்கு ஆடி மாதத்தில் இந்த ரெண்டு அமாவாசைகள் இருக்கிற நாட்களை தள்ளி போயிட்டு இது ஆவணி மாதத்திலே வரும். இப்படி நமக்கு ஆடி மாதத்தில் அம்பிகையோட அருளும் நமக்கு கிடைச்சதாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த வரலட்சுமி நோன்பு இருக்கிறதா இருக்கட்டும், அப்படி ரெண்டு அருளுமே நமக்கு சேர்ந்து கிடைத்திருக்கக்கூடிய மிக அற்புதமான இந்த வருடம் வந்திருக்கக்கூடியது தான் இந்த ஆடி மாதத்துடைய வரலட்சுமி விரதம். இது இதே மாதிரி மகாலட்சுமியோட அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான இதை விட ஒரு எளிமையான ஒரு விரதம் நம்மளால் இருக்கவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட மிக சக்தி வாய்ந்த ஒரு விரதம். இந்த விரதம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் வருது. அன்றைய தினம் மகாவிஷ்ணுவோட வளர்பிறை ஏகாதசி விரதம். இது எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடியது மிக விசேஷம். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் நட்சத்திரமும் மூல நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கு. இது சரஸ்வதி தேவியோட ஒரு நட்சத்திரம். அதனால் இந்த கடைசி வெள்ளிக்கிழமை நம்ம அன்றைய தினம் நம்மளால் நம்ம எப்படி செஞ்சு இருக்க முடியுமோ, விரதம் உங்களால் முடியுமோ அந்த முறையில் நீங்கள் இருந்து வழிபட்டீங்கன்னா மூன்று தேவியர்களையும் நமக்கு வழிபட்ட பலன்களுடைய அவர்களுடைய அருளாசி பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இந்த வரலட்சுமி விரதத்தான இது எதற்காக நம்ம கடைபிடிக்கிறோம், அதற்கான ஒரு நம்ம அந்த விரதத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இந்த வரலட்சுமி விரதம் இருப்பதுக்கு பல புராண கதைகள் சொல்லப்படுது. இதில் ஒரு முக்கியமான ஒரு கதையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரியாகவும் சௌராஷ்டிர குல மகாராணியாகவும் இருக்கக்கூடியவங்க தான் சுசந்திரா. எவ்வளோதான் ஒருத்தங்களுக்கு செல்வங்கள் இருந்தாலும் கொஞ்சமாவது அவங்களுக்கு தர்ம சிந்தனைகள் கண்டிப்பாக இருக்கணும். இதை சோதிப்பதற்காகவே மகாலட்சுமியை ஒரு வயது முதிர்ந்த ஒரு சுமங்கலி பெண் வடிவத்தில் அவங்க ரொம்ப கஷ்டத்துலையும் வறுமையிலையும் ரொம்ப பசியோடு இருக்கிறதா சொல்லி யாசகம் கேட்குறாங்க. ஆனால் அந்த மகாராணி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட தோற்றத்தை பார்த்து யாசகம் கொடுக்க மறுத்துடுறாங்க. அதனால் மகாலட்சுமி தாயாரை அவமதிச்சிடுறாங்க. அதனால் மனவேதனையோடு அங்கிருந்து மகாலட்சுமி தாயார் வெளியில் வந்துடுறாங்க. ஆனால் இதெல்லாம் தெரிந்து கொண்ட அந்த சுசந்திராவுடைய மகள் சாருமதி இந்த விவரங்களை எல்லாம் கேட்டறிஞ்சிட்டு தன்னுடைய தாய் செஞ்ச தவறுக்காக தான் மன்னிப்பு கேட்டு அந்த வயதான பெண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. இதனால் மனம் மகிழ்ந்த மகாலட்சுமி அந்த வரலட்சுமி விரதமானது எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு முறையை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. மகாலட்சுமி சொன்னபடியே அந்த வரலட்சுமி விரதத்தை அவங்களுடைய சுசந்திராவோட மகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, கணவர் வீட்டுக்கும் போயிட்டாங்க. அங்கேயும் அவங்க இந்த வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த நிலையில் சாருமதியோட தந்தை எதிரிகளுக்கு இருந்து நாட்டையெல்லாம் இழந்து காட்டுக்குள்ளே போய் வாழ்கிற நிலைமை ஏற்படுது. அதை அறிந்த சாருமதி ஒரு மூட்டையில் நிறைய தங்க காசுகளை வச்சு இதை வச்சு எப்படியாச்சும் பழைச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு பெற்றோர்களுக்கு தர்றாங்க. ஆனால் அவங்க திறந்து பார்க்குறப்ப வெறும் கரித்துண்டு மட்டுமே இருக்குது. இது தெரியாமல் ரொம்ப குழப்பமடைஞ்ச சுசந்திரா அந்த மகாலட்சுமி நம்ம அவமதித்ததுனால தான் அவங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரலட்சுமி விரதத்தை அவங்க மகள்கிட்ட இருந்து கேட்டு எப்படின்னு சொல்லி அவங்க கற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த வரலட்சுமி விரதத்தை அவங்களும் கடைபிடிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க வரலட்சுமி விரதம் கடைபிடிச்சதுக்கு அப்புறமேட்டு எதிரிகள் மீது போர் புரிந்து அந்த இழந்த நாட்டை அவங்க திரும்பி வந்து அவங்க திருப்பி அதை மீட்டு எடுத்தாங்க. இது தேவர்களோ, இந்த விரதமானது நமக்கு தேவர்களோ முனிவர்களோ மனிதர்களோ யாரும் சொல்லி கொடுத்த விரதம் கிடையாது. இது சாக்ஷாத் மகாலட்சுமியே கற்றுக் கொடுத்த ஒரு விரதம் அப்படிங்கிற சாஸ்திர ஒரு ஐதீகமான ஒரு கதை தான் இது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் அடிப்படை தேவை என்னது? ஒரு உணவு, உடை, இருப்பிடம், இது மட்டும்தான். இது நிறைவாக அவங்களுக்கு இருந்துட்டாலே அவங்களுக்கு அந்த மகாலட்சுமியோட அனுகிரகம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி ஒருத்தங்களுக்கு கொடுத்த ஒரு செல்வத்தை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க, அந்த செல்வத்தில் கொஞ்சமாச்சும் நம்ம அடுத்தவங்களுக்கு பயன்படுத்துகிற வகையில் ஒரு தானமோ தர்மமோ நம்ம எப்படி செய்யணும், அந்த தனக்கு அந்த அந்த எப்படி அந்த பூஜை செஞ்சு அவங்க வழிபடுறாங்க, இது எல்லாமே மகாலட்சுமி தாயாரே வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரதா ஒரு ஐதீகமே இருக்குது. எதற்காக இந்த கதையை நம்ம சொல்கிறோமோன்னு கேட்டிங்கன்னா, இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம சுவாமிக்கு அம்பிகைக்கு என்ன நெய்வேத்தியம் படைக்கிறோமோ அதே உபசரிப்பை அதே அந்த மரியாதையை வீட்டுக்கு வரவங்களுக்கும் வீடு தேடி யார் அன்றைக்கி பசின்னு நம்மக்கிட்ட உணவு கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கணுமா. இதுதான் இந்த வரலட்சுமி விரதத்துடைய உண்மையான ஒரு கருத்து. அப்படி நம்ம செய்யறதுனால அந்த வீட்டோட செல்வ நிலைமையானது கண்டிப்பாக உயரும். மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்த வருஷம் இந்த வரலட்சுமி விரதத்துக்குள்ளே உங்கள் வீட்டோட செல்வ நிலையானது ஒரு படியாச்சும் நமக்கு உயருங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. செல்வ நிலை எவ்வளோ உயர்ந்தாலும் குறைந்தாலும் அந்த தர்ம குணம் மட்டும் மாறாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற குணம் இருந்ததுன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாரானவங்க கண்டிப்பாக நமக்கு விரும்பி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து இருப்பாங்கங்கிறது ஒரு ஐதீகம். தாங்கிட்ட சாப்பிடாததுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு நெல்லிக்கனி தான் இருந்தாலுமே தாங்கிட்ட ஒரு பெண் வந்து தானமாக கேட்டிருக்காங்கங்கிறனால ஆதிசங்கரர் அவ்வளோ ஒரு கஷ்டத்துலையுமே அந்த ஒரே ஒரு நெல்லிக்கனி எடுத்து தானமாக கொடுத்தாராம். அந்த தானமாக கொடுத்ததோட பலனாக தான் அவங்க வீட்டில் தங்க நெல்லிக்கனி வந்து மழையாக பெய்ய வச்சாங்க மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட நம்மளால் முடியாத ஒரு நிலைமையில கூட நம்ம செய்ய போகின்ற அந்த தான தர்மங்கள் தான் நிச்சயமாக நம்மளை வாழ வைக்கும். அதற்கு இந்த மகாலட்சுமி விரதமே, இந்த வரலட்சுமி ஒரு விரதமே நமக்கு சாட்சி. அதனால் உங்களால் எளிய முறையில் பூஜையில் உங்களுக்கு கலசம்லாம் பண்ண முடியல, பூஜை முறைகள் ரொம்ப கிராண்டாக ஒவ்வொருத்தங்க ரொம்ப பண்ணுறாங்க, அது மாதிரிலாம் செய்ய முடியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களால் முடிஞ்ச நம்மக்கிட்ட சுவாமி படங்கள் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு அன்றைய தினம் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு தான தர்மங்கள், இதுதான் இந்த வரலட்சுமி விரதத்தோட ஒரு இது. அதை நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்கள், நிச்சயம் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் அப்படியே வந்து நேராக வந்து குடியேறிடுவாங்க. இதில் வந்து எந்த வித இதுவுமே கிடையாது. உங்கள் இல்லத்தில் நல்லபடியான செல்வமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், எல்லாமே நிறைஞ்சு இருக்கும். இந்த ஒரு சின்ன ஒரு வழிபாடுக்கு இவ்வளோ ஒரு பெரிய கதையாக, இவ்வளோ ஒரு பெரிய பேக்ரவுண்ட். நிறைய பேருக்கு இந்த வரலட்சுமி விரதம் நம்ம நினைக்கிறோம் தீர்க்க சுமங்கல யோகத்துக்கும் செல்வம் வரத்துக்கும் நினைக்கிறோம். ஆனால் அதையே மீறி இந்த ஒரு புராண கதையை வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் இந்த கதையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நம்ம விரதம் எடுத்தோன்னா அதற்கான பலன்களும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த கதைகள் தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.